இன்று நம் மாரனேரி பங்கில் பெண்கள் தின விழா மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்பான நாளில் இங்கு கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பெண்கள் தின வாழ்த்துகள். இந்த நாள் வெறுமனே ஒரு கொண்டாட்டத்திற்கான நாள் மட்டுமல்ல, பெண்களின் வரலாற்றில் அவர்கள் ஆற்றியுள்ள போராட்டங்களையும் ஈட்டியுள்ள சாதனைகளையும் நினைவு கூர்ந்து எதிர்காலத்திற்கான சமத்துவம் மற்றும் அதிகாரம் என்ற இலக்கை உறுதி செய்யும் ஒரு நாளா.
அன்றொரு நாள் சமையலறையில் மட்டுமே இருந்த கைகள் இன்று விமானத்தையும் விண்வெளியையும் ஆயுதங்களையும் இயக்குகின்றன. பெண் கல்வி அடைந்திருக்கும் முன்னேற்றம் ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ளது. ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பது ஒரு தலைமுறைக்கே கல்வி கொடுப்பதற்கு சமம்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா
என்ற பாரதியின் வரிகளை இன்று நாம் பெருமையுடன் நினைவு கூர்கிறோம். நம் முன்னுள்ள சவால்கள், நாம் நிறைய முன்னேறிவிட்டாலும் இன்னும் நாம் அடைய வேண்டிய தூரம் அதிகம் உள்ளது. பெண்கள் குழந்தைகள் தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பங்கு தந்தை ஜே மைக்கேல் தேசன்.